நிறைய திங்ஸ் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணணும். அதுவும் குறைந்த விலையில தரமானதா இருக்கணும்.
அப்படியா? அதுதான் இருக்குது Dream It Out online shopping platform. இதுல குறைந்த விலையில தரமான பொருட்களை வழங்குறாங்க. இலங்கையில அதிகமான இடத்துக்கு டெலிவரியும் செய்றாங்களாம். அது மட்டும் இல்லாம அழகு சாதன பொருட்கள், வாட்ச் வகைகள், சிறுவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என அனைத்து விதமான பொருட்களையும் நம்பிக்கையோட இவங்க கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்.
இது நல்லதே. எப்படி இதுல ஆர்டர் செய்யறது?
தேடல் MEDIA நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக 22வது நாளாகவும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய 22வது நாளுக்கான 22வது வினாவினை பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான வினா இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மதீனாவில் முனாஃபிக்களின் தலைவனாக செயற்பட்டவன் யார்? Option A Abdullah bin Ubai, option B Abdullah bin Safa, option C Abdullah ibn Wahab. இந்த கேள்விக்கான சரியான பதில் உங்களுக்கு தெரியுமா இருந்தால்
www.dreamitout.lkல இப்பவே ஆர்டர் செய்ய போறேன்.
100% நம்பிக்கையுடைய dreamitout.lk இலங்கை பூராவும் மிகவும் சிறப்பான முறையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அழகு சாதன பொருட்கள், சுவர் கடிகாரங்கள், சிறுவர்களுக்கான பொருட்கள், விளையாட்டுப் பொருட்கள், வீட்டு உபகரணங்கள், அயன் பாக்ஸ், பிரஷர் குக்கர், அதே போன்று டேபிள், ரேக், இன்னும் பலவிதமான பொருட்களை மிகவும் குறைந்த விலையிலே ஆன்லைன் மூலம் உங்களுக்கு தர காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய நாளுக்கான வினா இலக்கத்தினை குறிப்பிட்டு சரியான பதிலினை ஸ்கிரீனில் தெரியப்படுகின்ற இந்த வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களுடைய பெயர், ஊர், வயது என்பவற்றுடன் இன்று முதல் சரியாக நாளை மாலை 5:30 மணிக்கு முன்னராக அனுப்பி வைக்க வேண்டும்.